வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாறுமாறாக மட்டன் கிரேவி எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக அல்டிமேட்டாக ஒரு மட்டன் கிரேவி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன். மாமா பொண்ணோட பையனுக்கு வந்து இன்றைக்கி 16, சரியா? அங்கே வந்து இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது கோழி கறி மீன் இந்த மாதிரிலாம் செஞ்சோம். ஸோ அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் வந்து மட்டன் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். இது பார்த்திங்கன்னா மட்டன் வேக வச்ச சூப்பு, இது வந்து மட்டன் குழம்புக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து மட்டன் கிரேவியை டிஃப்ரெண்ட்டான டைப்பில் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசனைக்கு பட்டை, சோம்பு, ஜீரகம், அதே மாதிரி ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் வந்து ஒரு 6 கிலோ வறுக்க கிரேவி செய்ய போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ அளவுக்கு நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் வந்து சேர்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு ஆனியன், அதாவது பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கணும். அது கூட ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இதை நல்லா பொன்னிறத்துக்கு வந்து சுருங்க சுருள வதங்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் இருக்குல்ல, பல்லாரி, பெரிய பல்லாரி போட்டோம் அப்படின்னா அது ஒரு இனிப்பு டேஸ்ட் வரும். அதனால் அதை வந்து நம்ம கம்மியாக போட்டுக்கணும். போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டன் குழம்புக்காக வந்து ரெடி பண்ணுறோம். ஃபங்க்ஷன் அப்படின்றதுனால எல்லாருமே இன்றைக்கி இருக்கோம். இது வெளியிலேருந்து யாரும் வந்து நம்ம சமையல்கால்லாம் வச்சு நம்ம சமைக்கலை. நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளே இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சமையலை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இவர் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்காப்புல. இந்த பையன் வந்து என்னோடய பையன், சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்காப்புல. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு 6 கிலோவுக்கும் ஒரு அரை கிலோ ஒரு இஞ்சும் ஒரு 300 கிராம் பூண்டும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வேகும். எப்பயுமே வந்து கறி மீன்னா ஒரு முட்டை இருக்கணும்ல, அதனால் முட்டையை அவிச்சு வச்சுருக்கோம் சாப்பிட்றதுக்காக. உப்பும் வந்து நம்ம போதுமான அளவு போட்டுக்கணும். ஆரம்பத்திலே கொஞ்சோண்டு போட்டுட்டு வதக்குனா சீக்கிரமாக வதங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் பண்ணிடணும். எலும்பு இல்லாத கறி, சரியா? அதை வந்து இப்போது நம்ம இந்த கிரேவிக்காக ஆட் பண்ணுறோம். இப்போ மற்ற எல்லா இடத்துலையும் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு வந்து தனியாக குக்கர்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு தனி பாத்திரத்துலையோ வேக வச்சு தனியாக கறியை எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவி ரெடி பண்ணுவோம். ஆனால் அந்த மாதிரி ரெடி பண்ணாமல் இதை வந்து இந்த மாதிரி, அதாவது இந்த கிரேவி கூடயே நம்ம வந்து சிக்கன்லாம் செய்வோம்ல, அதுலேயே வந்து நம்ம செய்ய போகிறோம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து நார்மலாக நம்ம அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும். அதே டைம் இங்கே எடுக்கும். இருந்தாலும் வந்து இந்த ஃப்ளேம் இருக்குல்ல, அந்த தீயோட ஃப்ளேம் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, மீடியமாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து அடியும் பிடிக்காம ஓரளவுக்கு சீக்கிரமாகவும் வேகும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 ஹவர் நிறையவும் தண்ணி சேர்க்க மாட்டோம் கிரேவிங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு இதில் மஞ்சள் சேர்த்துக்கணும். மஞ்சள் வாடை அடிக்காத அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம காரத்துக்காக ஓரளவுக்கு நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ நம்ம அந்த காரம் சேர்த்துக்கணும். ஆனால் 6 கிலோ அப்படிங்கும்போது குறைஞ்சது ஒரு 50 கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்தா நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மிளகுத்தூளுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 கிராம் இல்லை 50 கிராம் வரைக்கும் சேர்த்தோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை தாண்டி நம்ம குழம்பு மசாலா தனியாக இருக்கும்ல, அது கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கரம் மசாலா ஒரு 20 கிராம் 30 கிராம் சேர்த்துக்கிட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வேகிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து இப்போ நம்ம அதில் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா அந்த சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து பண்ணுவோம், அந்த அளவுக்கு அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இப்போது இந்த டைப்பில் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த சூப்பு இந்த இது எல்லாமே ஒரே குழம்பா இருக்கிறதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக இதோட ஃபீட்பேக் என்னன்றதை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆனால் எலும்பு கொஞ்சம் அதிகமாக தேவை கிடையாது, கொஞ்சோண்டு கொழுப்பு இருந்து போட்டிங்கன்னா இன்னும் செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது வேகிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் புதினா இலையும் மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக பொடியாக நறுக்கின வெங்காயத்தை மோரில் போட்டு இதை மட்டும் தனியாக சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.